Let's talk politics நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் நண்பா.
வணக்கம் நண்பா.
இன்னைக்கு என்னென்ன டாபிக்ஸ்லாம் நம்ம பேச போகிறோம்?
இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த தமிழ்நாட்டில் ஃபுல்லாக இந்த ட்ரக்ஸ் வந்துட்டு பரவி கிடக்கு.
ஆமாம், நம்ம ஸ்கூல் காலம் இருந்தீங்க இப்படின்ட்டு இப்போ எல்லா இடமும் பரவி போயிருக்கே.
ம். ஆ அதை பற்றி பேச போகிறோம்.
ம்
அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேப்பாக்கின் சேக்குவேரா பகுதியில் வந்து ஒரு கவரப் பண்ணியிருக்காங்க.
ம்
அது என்னன்னு பற்றியும் நம்ம டி டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நீட் தேர்வு பற்றின ஒரு விஷயம் நடந்திருக்கு நேற்று. அதை பற்றி ட்விட்டர்லேயும் முதல்வர் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதை பற்றி என்ன நம்ம வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ட்ரக்ஸு, தமிழ்நாட்டில் ட்ரக்ஸுன்றது இப்போது ரொம்ப பரவலாக, ஏன்னா ஸ்கூல் பசங்களே வந்துட்டு ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, போதைக்கு அடிக்ட் ஆகிட்டு சில விஷயங்கள்லாம் ஈடுபட்டு ரொம்ப அதெல்லாம் தகராறாக இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு இந்த பள்ளிக்கல்வித்துறை முத அமைச்சராக இருக்க அன்பில் மகேஷும் என்னன்னு பார்க்கல, முதல்வராக இருக்கிற எம் கே ஸ்டாலின் அவர்களும் எதுவுமே இதில் பார்க்கல.
எதுவுமே பார்க்கல. ஆமாம்
இப்போ வந்து என்ன வந்துட்டு அடிபட்டிருக்கு அப்படின்னா, நேற்று வந்து நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்துட்டு அரெஸ்ட் ஆயிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அவருக்கு என்ன எதனால அரெஸ்ட் ஆயிருக்காருன்னு பின்புலத்தை விசாரித்து பார்த்தா அங்கே வந்துட்டு ஒருத்தர் வராரு. யார் அப்படின்னா அந்த அஜய் வாண்டையார் அப்படின்னு ஒருத்தர்.
ஓகே.
அவர் யார் அப்படின்னா, ஒரு நுங்கம்பாக்கத்தில் சில மாதங்களுக்கு முன்னாடி பாரில் அடித்து மண்டையை உடைக்கப்பட்டு அது ஒரு கேஸில் மாட்டிக்கிட்டாரு.
அவர் அதிமுககாரர்னு சொல்லப்படுது.
அதிமுகவில் அதுக்கு முன்னாடி, இப்போ தான் அதிமுகவில், அதுக்கப்புறம் அவரோட பின்புலம்லாம் விசாரித்து பார்த்தா பெரிய பெரிய கேஸ்லாம் வெளில வருது.
ஓ ம்
என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் இந்த அடித்தடியில் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க அஜய் வாண்டையாரை.
ம்
அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் விசாரிக்கிறப்போ போதைப் பொருள் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரிய வருது.
ஏ
இந்த போதைப் பொருள் உங்களுக்கு எப்படி கிடச்சிது அப்படின்றப்போ இவர் தான் சப்ளை பண்ணியிருக்காரு, எங்கேருந்து வாங்குனீங்க அப்படின்னு விசாரிக்கிறப்போ ஒருத்தர் கை காட்டுறாரு. யாருன்னா பிரதீப்ன்றவர். அவரை விசாரித்து கேட்குறப்ப தான் பிரதீப் சொல்கிறாரு, நான் யார் யாருக்கு சப்ளை பண்ணான்னு சொல்கிறப்ப தான் ஸ்ரீகாந்த் அப்படின்னு அவரோட நேமும் வெளில வருது.
ஓ
அதுக்கப்புறம் தான் ஸ்ரீகாந்தை அரெஸ்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் விட்டுட்டு இந்த அஜய் வாண்டையார் அப்படின்றது தான் இதுக்கு முக்கிய மூல காரணமாக இருக்கிறாப்புல. அவரை பற்றி என்ன டீட்டெயில்டாக நம்ம விசாரிக்கிறப்போ என்ன தெரிய வருது, இவர் இதுக்கு முன்னாடி வந்து கருணாஸ் கட்சியில் இருந்திருக்காரு அதிமுகவுக்கு முன்னாடி.
அதிமுகவுக்கு முன்னாடி.
அதுக்கும் முன்னாடி அவர் எங்கே இருந்தார், அந்த ஒரு பூர்வீகம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திமுக தான்.
எங்க எங்க சொல்கிறீங்க?
ஆமாம், இந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி துபாய் போயிருந்தார்ல நம்ம முதல்வர் அவர்கள், ஈர்க்கிறதுக்காக போயிருந்தார்ல, அப்போ கூட இருந்தது இவர் மட்டும்தானா, அஜய் வாண்டையார்.
இது முதலீட்டாளர்கள்லாம் ஈர்க்கிறதுக்காக போயிருந்தாங்களே. அப்படியா? இந்த வீடியோலாம் வந்துச்சே,
ஆமாம் ஆமாம், ஆ அஜய் வாண்டையார் மட்டும்தான் கூடவே போயிட்டு எல்லா இதையும் அங்கே இங்கே இதெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்காரு. அந்த ஒரு பொசிஷன்ல இருந்த அஜய் வாண்டையார் எதுக்காக திமுகல இருந்து வெளில வந்தாருன்னு தெரியல,
எதுக்கு அதிமுகல சேர்ந்தாருன்னு தெரில.
அதுவும் தெரியல. அஜய் வாண்டையார் இது மட்டும் இல்லாமல் அவர் மேலே நிறைய கேஸ் இருக்கு போல. இந்த நிலத்தை வச்சு பொய் பத்திரம் ரெடி பண்ணி அதை மற்றவங்கள்ட்ட விற்கிறதா இருக்கட்டும், இந்த அடிதடியில் ஏற்கனவே இந்த இப்போ நுங்கம்பாக்கம் இல்லாமல் அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபதுலேயே வந்துட்டு பார்க் ஹோட்டலில் வந்து அங்கேயும் அடிதடியில் சம்மந்தப்பட்டு அரெஸ்ட் ஆயிருக்காரு.
ஆ இதே விஷயத்தை திரும்பவும் முன்னாடியே பண்ணியிருக்கு.
திரும்பவும் பண்ணி முன்னாடியே பண்ணியிருந்திருக்கு.
ஓ ஓகே ஓகே.
இவரோட வேலையே இந்த மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரக்ஸு சப்ளை பண்ணுறது, இந்த நிலத்தை வச்சு போய் பத்திரம்லாம் ரெடி பண்ணி அதெல்லாம் பண்ணுறது, இது மொத்தமாக இதாக இருக்குது.
அதான் சொத்து திருடுறது, ட்ரக்ஸை விற்கிறது இப்படின்னு பல எல்லா நாதாரித்தனத்தையும் பண்ணியிருக்கா போல.
ம் எல் பண்ணியிருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் இவர் யார் அப்படின்னா அன்பில் மகேஷ் அவருக்கு கொஞ்சம் ஒரு தூரத்து உறவு மாதிரி.
அப்படிங்களா?
அது அவர் அன்பில் மகேஷ் தான் அவரோட கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்கிறாரு. அப்போ அந்த அளவுக்கு அவங்க கூட்டு நாட்டு இருக்குல்ல.
இதெல்லாம் தெரிஞ்சும் அவர் வந்துட்டு துபாய் வரைக்கும் கூட்டு போயிருக்காரு. யாரு? நம்ம முதல்வர்.
முதல்வர்.
யாரு? சட்ட ஒழுங்கா பாக்கெட்ல வச்சு சுத்திட்டு இருக்காருல்ல, அவர் தான். அவர் எல்லா நான் வந்துட்டு எல்லாத்தையும் ஒழிப்பேன், ட்ரக்ஸை ஒழிப்பேன், அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு ட்ரக்ஸை சப்ளை பண்ணுறவரே பாக்கெட்டில் போட்டு சுற்றிட்டு இருக்கிறாப்புல. அப்படி அதுக்கப்புறம் அவர் எங்கேருந்து வெளில வந்தார், அப்புறம் எதுக்கப்புறம் அதிமுகவில் சேர்ந்தார், அதுக்கப்புறம் எப்படி வெளில வந்தாருன்னு நம்ம எல்லாத்தையும் பார்த்தோம்.
ஓ! இதனால தான் வந்து அதிமுக காரங்க வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம்
இவரே வந்து ஒரு உளவாளி தான். திமுகல இருந்து அதிமுகவுக்கு வந்து உளவு பார்க்க தான் அப்படின்னாங்க.
ம் ஏன்னா அவர் தான் இப்போ முதல்வர் பக்கத்துலேயே இருக்கிறவர் வந்துட்டு எதுக்கு அதிமுகவில் வந்துட்டு சேரணும்?
கல்யாணமே அவர் தான் அன்பில் மகேஷ் தான் பண்ணி வச்சாருன்றீங்க.
ம் அப்போ ஒரு ஸ்பையாக தான் இருப்பாப்புல அவர் அந்த க கட்சிக்கு.
அப்ப கண்டிப்பா இருக்காமல என்ன? இருக்கா? வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுல இருந்து என்ன தெரியுது?
ம்
அ நம்ம நாட்டுல தமிழ்நாட்டுல சொல்றேன். ட்ரக்ஸ் ரொம்ப நம்ம நம்மளே நிறைய வீடியோ பேசிட்டோம். ஸ்கூல்ல வந்துடுச்சு, காலேஜ்ல வந்துடுச்சு, அதான் மாணவர்கள் மொத்தமா வந்துடுச்சு.
எல்லாருமே சின்ன பசங்கள்லேருந்து, அதுவும் முக்கியமாக ஒன்று சொல்லணும், இந்த தேனாம்பேட் சைடு ஒரு நாள் போயிருந்தேன்.
பெரிய வயதானவர்களுக்கு வரைக்கும். ம். ம்.
அப்படி போயிட்டு இருக்கிறப்போ தேனாம்பேட்லனா எங்கே நம்ம சீஃப் மினிஸ்டர் ஹோமு பக்கத்துலேயே அங்கே வந்துட்டு சின்ன சின்ன பசங்க அண்டர் எயிட்டீன் தான், அவங்க இன்ஜெக்ஷன் ஏற்றிக்கிட்டு இருக்கானுங்க கையில்.
ஓ! ஆ. முதல்வர் வீட்டுக்கு பக்கத்துலயே இந்த நிலைமையா?
முதல்வர் வீட்டுக்கு பக்கத்துலேயே இவ்வளோ இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கிறப்போ அது வந்துட்டு விசாரிச்சாரா? அங்கேயே தான் அவ்வளோ போலீஸும் இருக்காங்க, எதுவுமே கண்டுக்கிறதும் இல்லை.
போலீஸ் இருக்காங்க.
அவ்வளோ பெரிய ஒரு குற்றமே அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் கண்டுக்கிறதும் இல்லை. இந்த மாதிரி விஷயம் தான் இப்போ தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு.
அதான்.
இதுக்கெல்லாம் எப்போ ஒரு தீர்வு வரும், எப்போ இதெல்லாம் மாறும் அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் மாற வேண்டிய நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்துடும் நான் நினைக்கிறேன்.
நினைக்கிறேன். இப்படியே போனா கண்டிப்பா வந்துரும்.
ம் இது முக்கியமாக வந்து சென்னையில் ரொம்ப அதிகரிச்சிருக்கு.
ம்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாராவது பிடிச்சா எங்கே கை காட்டுறாங்க அப்படி இப்படின்னு சுற்றி பார்த்தா திமுக காரங்களை தான் கை காட்டுறாங்க. அப்படின்றப்போ போலீஸாலையும் அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க முடியல. இப்போ ரீசெண்டாக அந்த ஜாஃபர் சாதிக்கையும் வந்துட்டு,
அதான். அவர் பெரிய லெவல்ல இன்டர்நேஷனல் கிரைம்லாம் பண்ணிட்டு போனாரு.
ஆமாம், அதுவும் முக்கியமான ஒரு பொறுப்பில் இருந்திருக்காரு திமுகவில்.
திமுகல.
அவரே இந்த மாதிரி ஒரு பிரச்சனைலாம் மாட்டிட்டு அவரையும் எந்த ஒரு விஷயத்தையும் அதுக்குமே அவர் தலைவர் வந்துட்டு டெல்லி போனார்னு நினைக்கிறேன். டெல்லிக்கு போயிட்டு எதாக இருந்தாலும் சால்வ் பண்ணிட்டு இந்த மாதிரி வராரு. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு சென்னையில் தான் ரொம்ப அதிகரித்து போயிட்டு இருக்குது.
அதான் பிரபலங்கள் எல்லாமே இந்த ட்ரக்ஸ் கலாச்சாரத்துக்குள்ள ரொம்ப இதுவா வராங்க.
ம்
அவங்க மட்டும் இல்லாம சின்ன இடத்துல இருந்து பெரிய இடம் வரைக்கும் எல்லாருமே.
இது மட்டும் இல்லாமல் இப்போ ரெட் ஜெயிண்ட் என்னது, உதயநிதியோட அவர்கள் தான் தானே.
ஆமா.
அவரே ஒரு விக்ரம்னு ஒரு படம் எடுத்தார். அதில் என்ன ட்ரக்ஸ் அழிக்கிறன்றது தான். ஆனால் என்ன மொத்தமாக பார்த்தீங்கன்னா இவங்க தான் ட்ரக்ஸே சப்ளை பண்ணிட்டுருக்கிறாப்புல. இதெல்லாம் ஒரு நாள் ஒரு நாள் மாறும், மாற வேண்டிய சூழ்நிலை வரும்.
ஆமா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சேப்பாக்கின் சேகர் உதயநிதினு சொன்னோம் இல்லையா, சேப்பாக்கின் சேகர் சேப்பாக்கில் வந்துட்டு ஒரு பயணம் போயிருந்து ம் ம்
நீங்க எங்க வரீங்கன்னு தெரிஞ்சிருச்சு. என்னன்னா, நம்ம போன வாரம் தான் பேசணும். அவங்க அப்பா வந்து மதுரைக்கு ஒரு இது போயிருந்தாரு. அங்க வந்து மக்களோட பிரச்சனைகள்லாம் தெரியக்கூடாதுன்னு இந்த சோத்துல முழு பூசணிக்காய் மறைக்கிற மாதிரி ஸ்க்ரீனை போட்டு அந்த இடத்தையும் மறைச்சிட்டாங்க, அந்த கால்வாய்கள்லாம்.
கவரப் பண்ணியிருந்தாங்களே. ம் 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 ம்
இங்க இவரு வரும்போது இந்த குடிசை வீடுகள்லாம் தெரியக்கூடாதுன்னு ஸ்க்ரீன் போட்டாங்களாமே.
ஆமாம், அதுவும் அவரோட தொகுதி அது சேப்பாக்கம் பண்றது?
ஆமா, அவரு தானே அங்க.
நாலு வருஷம் அங்க என்ன பண்ணாருன்னே தெரில. நாலு வருஷம் அவர் தொகுதி பக்கமே போகலையா? அவர் வந்துட்டு மற்ற தொகுதிகள்லாம் போயிட்டு எங்கள் அப்பா வந்துட்டு திட்டுவார், வீட்டிலே இருந்தால் போயிட்டு தொகுதியை பாரு அப்படி இப்படின்னு சொல்லுவாருன்னு இன்டர்வியூலாம் கொடுத்துருக்காரு.
ஆனா அவர் தொகுதிக்கு
நாலு வருஷம் என்ன பண்ணாருன்னு தெரியல. இன்னும் ஒரு தொகுதி பக்கம் இப்போ தான் போகிறாரு போல். போனவுடனே அவ்வளோ பிரச்சனை இருக்கா, ஓகே இந்த பக்கம் திரசில போட்டு மூடு, நான் வரது மட்டும்தான் தெரியணும், அங்கேயும் விளம்பரம் நான் மட்டும்தான் தெரியணும், பக்கத்தில் இருக்கிறதெல்லாம்.
தெரிஞ்சிடக்கூடாது.
இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எங்கே மோடி ட்ரம்ப் வந்தார் இல்லையா, அப்போ மோடி வந்துட்டு ஒரு ஒரு நாலஞ்சு அடிக்கு செவுரை எழுப்பி மொத்த மர மொத்த இடத்தையும் மறைச்சாங்க.
மறைச்சாங்க. ஆமா, பயங்கரமா விமர்சனம் பண்ணாங்க எல்லா இடமும்.
அது இவங்க விமர்சிச்சாங்க. இப்போ அவங்க மட்டும் என்ன பண்ணுறாங்க, அதே தான் பண்ணுறாங்க.
அதே தான் பண்றாங்க.
இது இது இந்த ஒரு விஷயம் அவங்களோட தொகுதின்னு பார்க்காம இது மக்களுக்குன்னு பார்த்தா ஒரு நல்லது செஞ்சுருக்கலாம். நல்லது செஞ்சிருக்கலாம் இல்லை, செய்யணும், அதுதான் அவங்க கடமை.
செய்யணும், அதுதான் அவங்க கடமை.
அதை பண்ணாமல் அதுதான் நீங்கள் சொன்ன மாதிரி சோத்துல முழு பூசணிக்காய் மறைக்கிற மாதிரி தான் திரசில போட்டு மூடிக்கிட்டு இருக்காங்க.
மூடுறாங்க. அப்ப அதாவது அந்த பிரச்சனைக்கு விடிவு காலம் வரல, அந்த பிரச்சனை எப்படி மறைக்கலாம் தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ம் அதுலேருந்து எப்படி எஸ்கேப் ஆகுறது? இந்த ஒரு விஷயத்த அப்படியே க ஒரு கண்ணு மூடிட்டா இன்னொரு கண்ணுக்கு தெரியாதா என்ன, அந்த மாதிரி தான் அவங்க பண்ணுறாங்க.
எப்படினாலும் கண்டுபிடிக்க தான் போறாங்க.
ம்
தவறு என்னைக்குனாலும் வெளியே வரதான் செய்யும். இப்போ வெளியே வந்துடுச்சு, இதுக்கப்புறமாவது இது சரி செய்யறாங்களா பார்ப்போம்.
இதில் இவங்க வந்துட்டு மொத்தமாக எல்லாத்துக்கும் எல்லா ஒரு விஷயத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டி விளம்பரம் தேடுறாங்க தான்.
ஆமா.
அதுதான் உண்மை.
ம்.
எல்லா இடத்துலையும் எல்லா இடமும் பார்த்தா இவர் வராரு, நாங்கள் இதை பண்ணோம், இப்போ கூட வாட்டர் ஏடிஎம் நாங்கள் திறந்து விட்டோம், தண்ணி வரல, இந்த அளவுக்கு தான் வந்துட்டு விளம்பர மாடல் இருக்குது.
ஆமா,
திராவிட மாடல்ன்றாங்க, ஆனால் விளம்பர மாடல் தான் மொத்தமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ம்
நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம், இவருக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்குலாம் டைம் இருக்குது. யாரு? துணை முதல்வருக்கு.
ம்
ஆனா மக்களோட அவர் தொகுதி அதை போய் பார்த்துருந்தாலே இந்நேரத்துக்கு இந்த பிரச்சனை அவர் கண்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை மறைக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது.
அவர் ட்விட்டர் பக்கத்தை சும்மா ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தாலே ஃபுல்லாக ஃபோட்டோஷூட் தான் நடத்திருக்கோம். இவருக்கு நாங்கள் இந்த பரிசு கொடுத்தோம், இந்த கல்யாணத்துக்கு போயிட்டு இந்த பரிசு கொடுத்தோம், அதுக்கப்புறம் இந்த ஸ்கூலை பார்த்தோம், இது மட்டும்தான் இருக்குமே தவிர்த்து சேப்பாக்கு சம்மந்தப்பட்டு அது என்ன, சேப்பாக்குன்றது சென்னையில் ஒரு முக்கியமான பகுதி.
முக்கியமான பகுதி. ஆமா,
அந்த பகுதியே இந்த லட்சத்தில் இருக்கிறப்போ இந்த வந்துட்டு அவங்க பார்க்கவே கூடாதுன்றப்போ ஒரு திரசில மூடுறப்போ அவங்க அவங்க தொகுதியில் ஒரு நாலு வருஷம் என்ன பண்ணாங்க, இதில் இறங்கி வேலை செஞ்சுருந்தா அது இன்னும் நல்ல ஒரு பெட்டரான ஒரு கண்டிஷனுக்கு வந்திருக்கும்.
கண்டிஷன் கொண்டு வந்திருக்கலாம்.
அது இந்த மாதிரி தரசில போட்டு மூணுலாம் அவசியம் கிடையாது. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தது நாங்கள் இதுவே ஒரு வாக்குறுதியாக வச்சு அடுத்த வருஷத்துக்கும் கைப்பற்ற பார்ப்பாங்க. இந்த லட்சத்தில் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி மோடி மோடி இந்த குஜராத்தில் வந்துட்டு ட்ரம்ப் வந்திருந்தாருன்னு செவுரெல்லாம் நாலு பக்கமும் எழுப்பி அங்கே இருக்க இடத்த ஃபுல்லாத்தையும் மறைச்சி அந்த குஜராத் மாடலை அவங்க கொஞ்சம் பெருசாக கட்டுறதுக்காக பாவலா பண்ணாங்க.
ம். ஆமா. ம்.
அதே பாவலா தான் இங்கேயும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க விமர்சிச்சாங்க, அதே என்ன பண்ணலாம், சரி மோடியை நம்ம நம்ம முதலாளியே அப்படியே காப்பி அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கட் காப்பி பேஸ்ட் பண்ணிட்டாங்க இங்கேயும்.
ஆக மொத்தம் ரெண்டு பேரும் இதே வேலையை தான் பண்றாங்க, திருட்டுத்தனத்தை.
இது எல்லாம் ஒரு நாள் மாறணும், மாறும். எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
அடுத்தது வந்துட்டு இந்த நீட் பிரச்சனை வந்து முடியவே முடியாது போல்.
என்னப்பா சொல்ற?
என்ன அப்படின்னா, முதல்வர் வந்துட்டு ஒரு ஒரு சோகமான ஒரு ட்விட்டு போட்டிருந்தாரு.
என்ன
என்ன அப்படின்னா, நீட்டில் வந்துட்டு ஆதி முதல் அந்தம் வரை பணம் மட்டுமே தான் இருக்குது.
அவருக்கு ரொம்ப பிடிக்குமே.
ஆ அதுதான் நீட்டை வச்சு தானே அவங்க வந்துட்டு அரசியலே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட அவரோட பையன் துணை முதலமைச்சராக இருக்கார் இல்லையா, உதயநிதி ஸ்டாலின். அவர் வந்துட்டு போன எலெக்ஷனில் வந்துட்டு என்ன வாக்குறுதி கொடுத்தாரு? நீட் அழிக்கிறதுக்கு எங்களுக்கு ரகசியம் இருக்குது, அது நேரம் வரப்போ நாங்கள் வெளில விடுவோம் அப்படின்னு சொன்னார்.
ஒரு டைலாக் கூட இருக்குங்களே, பேசுறானே தவிர பாம்பு எடுத்து வெளில விட மாட்டானேப்பா.
ம். அதேதான். என்ன பண்றாரு, நீட் ரகசியம் ரகசியம் ரகசியம்னு சொல்லி மக்களை மூளைச்சலவை பண்ணி ஆட்சியை பிடிச்சிட்டு நாங்கள் நீட் ரகசியம் சொல்லுவோம் சொல்லுவோன்னு நாலு வருஷம் ஓடிடுச்சு.
நாலு வருஷம் ஓட்டிட்டாங்க.
அந்த நீட் தேர்வையும் ரத்து பண்ணல, நீட்டுக்கும் எந்த ஒரு விலக்கும் கொண்டும் வரல அவர்.
ஆமா,
அப்படி ஒரு பட்சத்தில் இவர் வந்துட்டு ஒரு ட்விட்டு போடுறாரு. என்ன அப்படின்னா, ஆதி முதல் அந்த வரை நீட் தேர்வில் மொத்தம் பணம் தான் சூழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு.
இது ஏன் சொல்றாருன்னு நம்ம சொல்லிடலாம்.
ம்.
மகாராஷ்டிரால நீட் முகமை இருக்கு இல்லையா, அது மீது சிபிஐ வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆமாம். ம்.
இது மாதிரி இதில் முறைகேடுகள் நிறையா இருக்குது, ஊழல்கள் பண்ண வாய பண்ணியிருக்காங்க போல இருக்குது அப்படின்னு சந்தேகிச்சு, என்னென்னா கொஸ்டின் பேப்பர் வந்து எக்ஸாமுக்கு முன்னாடியே வெளியிடுறது, காசை வாங்கிட்டு கம்மியாக மார்க் வாங்கினா தேர்ச்சி பெற்றிருக்காங்களாம்.
ம். ம். ஆமாம்.
இதெல்லாம் வந்து சந்தேகிச்சு தான் வந்து இது பண்ணியிருக்காங்க, சிபிஐ வந்து வழக்கு தொடுத்துருக்காங்க. இது குறித்து தான் முதல்வர் போட்டிருக்காரு, ஆதி முதல் அந்த வரைக்கும் பணம் தான் அப்படின்னு.
ம்.
சரிப்பா, அது பணம்லாம் இருக்கட்டும், அவங்க பண்ணுற தப்பு தான். ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் என்ன சொல்லி உள்ள வந்தீங்க?
ம். நீட் தேர்வை நாங்கள் வந்துட்டு ரத்து பண்ணுவோம் அப்படின்லாம் வாக்குறுதி கொடுத்தாங்க.
இவங்க என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? ஆமாம்
இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த ஆண்டுகளோட இந்த வருஷம் நீட் தேர்வு தேர்ச்சி பெற்றவங்களோட விகிதம் வந்துட்டு குறைஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் யார் காரணம்?
ஆமாம் ஆமாம்
இவங்க தான். நீட் தேர்வை வந்துட்டு நாங்கள் ரத்து பண்ணுவோம் ரத்து பண்ணுவோம் ஒரு பொய்யான நம்பிக்கையை விதைச்சு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்து இதனால நிறைய பேர் இறந்தும் போகிறாங்க.
என்ன கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஆமாம்,
அதுக்காக வந்துட்டு அவங்க எந்த ஒரு இழப்பீடும் தெரிவிச்சாங்களா அப்படின்லாம் தெரில. வெறும் மக்களை நம்ப வச்சு ஆட்சியை பிடிக்கிறதுல மட்டுமே அவங்களோட குறிக்கோளாக இருக்குது.
நம்ம பேசின மாதிரி இவங்க ரகசியம் ஒன்று வச்சுருக்கோம் இதை தீர்க்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறேன்னு சொல்கிறேன்னு சொல்லாமல் நாலு வருஷத்தை ஓட்டிட்டாங்க.
ம்.
இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் எலெக்ஷன், அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது. அடுத்த எலெக்ஷனில் இவங்க என்ன பிளான் வச்சுருப்பாங்கன்னா, இதையே நம்ம அடுத்த வாட்டி வாக்குறுதியாக கொடுத்துடலாம்,
நான் போன ஆட்சி போன எலெக்ஷன் அப்போ சொல்லியிருந்தேன் நீட் தேர்வோட ரகசியத்தை வெளியிடுறேன்னு. இந்த ஆட்சியை நாங்கள் பிடிச்சிட்டோன்னா கண்டிப்பாக வெளியிடுவோம், நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு ஒரு பொய்யான வாக்குறுதியை திரும்பியும் கொடுத்து ஆட்சி பிடிக்க பார்ப்பாங்க.
இந்த எலெக்ஷன்
அதெல்லாம் நடக்காது.
நடக்காது.
ம்.
இதுலேருந்து தவெக சார்பில் நம்ம சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான், இவங்க நீட் தேர்வை ரத்து பண்ணலன்னா தலைவர் வந்தார்னா கண்டிப்பாக இந்த ரீ நீட் தேர்வு வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்றத மக்கள்கிட்ட நம்ம உறுதிமொழியாக கொடுத்துடலாம்.
ம். இதுலேயும் இல்லை, முக்கியமாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா, இந்த நீட் தேர்வுனால இறந்து போகிறாங்க இல்லையா, அவங்களோட பர்சன்டேஜ் வந்துட்டு மற்ற மாநிலங்களோட தமிழ்நாட்டில் தான் இந்த அதிகமாக இருக்குது.
ஆமாம்,
கடந்த இவங்களோட நாலு வருஷத்துலேயே இருபத்தி ரெண்டு பேர் இறந்து போயிருக்காங்கன்னா, இந்த அவலம் எந்த மாநிலத்திலையும் நடக்கலை, எந்த நாட்டிலையும் நடக்கலை.
ம்
இந்த ஒரு குறைய வச்சுக்கிட்டு மற்றவங்களை குறை சொல்கிறது மட்டுமே நம்ம முதலமைச்சர் வேலையாக வச்சுக்கிட்டு இருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் விளம்பரம் பண்ணிக்கிட்டு நாங்கள் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத விளம்பரம் மட்டுமே தான் பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர்த்து அதுக்கு ஆராய்ஞ்சு பார்த்தா அந்த செயலில் எதுவுமே இருக்காது.
சரி, இல்லை இல்லை
இதுதான் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு நிலை மாறும். எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் வருவார், இந்த விஷயத்தை மாற்றுவார் அப்படின்னு மக்களும் நம்புகிறாங்க.
சரி நண்பா, இன்னைக்கு வந்து முக்கியமான மூன்று விஷயங்களை பற்றி பேசணும்.
ம்
தொடர்ந்து மக்களுக்கு நிறைய உண்மைகளை கொண்டு வந்து சேர்ப்போம்.
ம் சரி நண்பா,
சரிங்களா? இந்த வீடியோவை இதோட நிறைவு பெற்றிருப்போம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்து தெரிவிக்கணும்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க எங்கள் சேனலில், அண்ட் பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க.